ஓம் ஸ்ரீ ராமஜெயம். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்து நல்ல நேரம் வந்து விட்டதால் தான் இதை எப்படியாவது உன்னிடம் பேசிவிட வேண்டும் என்று கால் கடுக்க நிற்கிறேன். என் செல்லமே, உனக்கான நல்ல நேரமும் பிறந்துவிட்டது, நல்ல காலமும் வந்துவிட்டது. இனி உன் வாழ்வில் எல்லாமே உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்படி உன்னுடைய ராமபிரான் நான் செய்ய போகின்றேன். நீ எதிர்பார்த்த மாற்றங்கள் வருமா? வசதி வாய்ப்புகளை நான் உனக்கு கொடுப்பேனா என நினைத்து நீ ஏங்கி தவித்த காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது உனக்கு சுகமாகவும் சுலபமாகவும் கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய ராமபிரான் நான் சொன்ன அத்தனை வார்த்தைகளும் பலிக்கச் செய்ய போகிறேன் என் செல்லமே. என் மீது நம்பிக்கை வைத்திருக்கும் எவரையும் நான் ஒரு பொழுதும் ஏமாற்றவும் மாட்டேன். நான் கொடுத்த வாக்கை வீண் போகவும் விட்டுவிட மாட்டேன். அப்படி இருக்கும் பொழுது என் அன்பு குழந்தையான உன்னையா நான் கைவிட்டு விடுவேன்? என் மீது உனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது தானே? தைரியமாக இரு, உனக்காக நான் இருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, வெற்றி என்பது எல்லாருக்கும் பொதுவானதுதான். ஒரு சிலருக்கு சீக்கிரமாக கிடைத்துவிடும், ஆனால் ஒரு சிலருக்கோ கிடைக்க தாமதமாகுமே தவிர நிச்சயமாக கிடைத்துவிடும். என் செல்லமே, வெற்றி என்பது எல்லோருக்கும் பொதுவானதுதானே? உனக்கும் அது கிடைக்கும். நீயும் சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழலாம் என என் மீது நம்பிக்கை வை. உனக்கானதை நான் உன்னிடமே கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். எல்லோருமே எதிர்பார்க்கும் வெற்றியை என் பிள்ளைகளுக்கு தானே நான் முதலில் கொடுப்பேன். அப்படி என்னையே நம்பிக்கொண்டிருக்கும் என் பிள்ளையான உன் வாழ்வில் எல்லா சந்தோஷமான மாற்றங்களையும் நான் உண்டு பண்ண போகிறேன். உன் வாழ்க்கை மட்டும் தோல்வி அடைந்து விடுமா என்ன? உன்னை தோற்று போகவோ தோல்வி அடையவோ விடமாட்டேன் என வாக்கு கொடுத்திருக்கிறேன் தானே. ஒருவர் கண்ணீர் விடுவதை பார்க்கும் பொழுது மற்றொருவர் கண்ணில் கண்ணீர் வந்தால் அவரை போல நல்ல மனிதர்கள் இந்த உலகத்தில் இல்லை என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட நம்பிக்கைக்குரிய நல்ல பிள்ளையாக நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது துன்பமும் கஷ்டமும் அவமானங்களும் உன்னை பின்தொடரும்படி விட்டு விடுவேனா என்ன? அத்தனையையும் இன்றோடு முடித்து வைத்து உன் வாழ்வில் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் நிம்மதியையும் அற்புதத்தையும் கொண்டு வந்து சேர்க்க தயாராகிவிட்டேன். நீ பல நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த அந்த விஷயம் இப்பொழுது உனக்காக உன் வாழ்வில் நிகழப்போகிறது. என் செல்லமே, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். அவரவரின் செயலையும் புத்தியையும் யோசனைகளையும் எண்ணங்களையும் அணுகுமுறையையும் பார்த்துதான் வெற்றியும் தோல்வியும் தீர்மானிக்கப்படுகிறது. இப்பொழுது நீ எந்த அளவிற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறாயோ அதே அளவை காட்டிலும் அதிகமான மகிழ்ச்சியை உன் வாழ்நாள் முழுவதும் நான் கொடுக்க போகிறேன். இத்தனை நாட்களாக அழுது அழுது கஷ்டப்பட்டு கவலைப்பட்டே உன்னுடைய கர்மாக்களை எல்லாம் நீ தீர்த்து விட்டாய். இப்பொழுது உன்னுடைய கண்ணீருக்கான பலனையும் பதிலையும் நான் கொடுப்பதற்கான நேரம் வந்துவிட்டது.
என்னை நம்பி நான் சொல்வதை முழுமையாக கேள். இப்பொழுது தவிர்த்து விட்டு அதற்கு பிறகு கஷ்டங்களால் மனம் பரிதவிக்காதே என் செல்லமே. உனக்காக நான் இருக்கிறேன். நீ பட்ட துன்பத்திற்கும் நீ பட்ட கஷ்டத்திற்கும் காரணமாக இருந்த உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் இப்பொழுதே முடித்து வைத்து உன் போராட்டங்களை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வர நான் துணிந்து விட்டேன் என் செல்லமே. உன் வேதனையும் சோதனையும் இன்றோடு முற்று பெறப் போகிறது. உன்னுடைய கண்ணீர் காலங்கள் எல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய். உன் வாழ்வில் நீ அனுபவித்த துன்பங்களை நினைத்து வருத்தப்படவே வேண்டாம். நீ நன்றாக வாழும் பொழுது, சிறப்பாக சந்தோஷமாக இருந்த பொழுது, உன் வாழ்வில் வெற்றியோடு முன்னேற்றத்தோடு வாழ்ந்த பொழுது, உன்னை சுற்றி உன்னுடைய புகழ் பாடிக்கொண்டும் உன்னை சுற்றி சந்தோஷமாக இருந்து கொண்ட கூட்டமெல்லாம் நீ எப்பொழுது தளர்ந்து போனாயோ அப்பொழுதே உன்னை விட்டு விலகி ஓடிவிட்டார்கள் என்பது எனக்கு தெரியும். இப்பொழுது மனிதர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், எப்பொழுது காலை வாரி விடுவார்கள் என எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு விட்டாய்தானே. உனக்காக நான் இருக்கும் பொழுது நீ கலங்காதே. மற்றவர்களிடம் நீ அன்பாய் இருப்பதால் தானே பல சமயங்களில் துன்பங்களும் பிரச்சனைகளும் வந்து சேர்ந்தது. ஆனால் அதற்காக யாருக்கும் நல்லதே செய்யக்கூடாதா என யோசிக்காதே. உன் தலைவிதியை நான் மாற்றி காட்டுவேன். நீ நினைத்தது அனைத்தும் நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. உன்னுடைய ராமபிரான் உனக்கு நான் வாக்கு கொடுத்து விட்டேன் அல்லவா? இனி தைரியமாக இரு. என் மீது நம்பிக்கையோடு இருக்கும் நீ பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன்னை நெருங்கும் ஆபத்திலிருந்து நானே உன்னை காப்பாற்றி மீட்டு கொண்டு வருவேன். உனக்கான நல்ல நேரம் இப்பொழுது தொடங்கிவிட்டது அல்லவா? உன் வாழ்க்கைக்கு உரிய முக்கியமான பாடம் ஒன்றையும் நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என் செல்லமே. மற்றவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய எண்ணம் உனக்குள் இருந்தால் உனக்கானது தானாகவே வந்து சேரும் என்ற ரகசியத்தை உணர்ந்து கொள். எதையும் யாரிடமும் எதிர்பார்க்க கூடாது என்ற பக்குவ நிலையையும் உன் மனதிற்குள் கொண்டு வா என் செல்லமே. உனக்காக என்றும் என்றென்றைக்கும் துணையாய் நான் இருப்பேன். என் அருகில் இருக்கும் உன் மீதுதானே என்னுடைய முழு கவனமும் இருக்கிறது. நீ அமைதியாக இருந்தால் போதும், எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்வேன். நீ வேதனைப்படுவதால் மட்டும் உன் கஷ்டமெல்லாம் சரியாகி விடுமா? அல்லது உனக்கு வந்த சோதனைகள் தான் உன்னை விட்டு விலகி விடுமா? உனக்கென எழுதப்பட்டது துன்பமோ இன்பமோ எதுவாக இருந்தாலும் அதை நீ கடந்து வந்துதானே ஆக வேண்டும். நீ கோபப்படுவதும் கண்ணீர் விடுவதும் வருத்தப்படுவதும் எதற்கும் முடிவை தராது என நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன் தானே. யாருக்கு எது நன்மை அளிக்குமோ அதைத்தான் நான் யோசித்து யோசித்து செய்து கொண்டிருக்கிறேன். உனக்கு கொடுக்கப்பட்டது எதுவாக இருந்தாலும் அதை நான் தான் அளித்தேன் என்பதை நீ புரிந்து கொண்டாலே, ஏதோ ஒரு நன்மைக்காக தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்ற உண்மையை புரிந்து கொண்டாலே எல்லாமே நல்லதாகவே மாறிவிடும் என் செல்லமே. உன்னிடம் இல்லாததை பற்றி நீ கவலைப்படவே வேண்டாம்.
உனக்கு கிடைத்ததை நினைத்து சந்தோஷமாக வாழ ஆரம்பி. உன் வாழ்க்கையில் உயர்வை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. முடிந்த அளவிற்கு எல்லோருக்கும் உதவியையும் நன்மையையும் செய்து வா. விவாதங்களையும் வீண் விவாதங்களை தவிர்த்து விட்டாலே உன்னுடைய ராமபிரான் நான் உன்னை காப்பாற்றி விடுவேன் என் செல்லமே. தேவையில்லாமல் பழி பாவங்கள் நிறைந்த செயலோ விரோதமோ விவாதமோ உனக்கு வேண்டாம். பழிக்கு பழி, தீங்குக்கு தீங்கு என்பதையெல்லாம் மறந்து விடு என் செல்லமே. நீ நன்றாக வாழ மாட்டாய் என்று யார் உன்னை பார்த்து சொன்னாலும் நீ வருத்தப்பட அவசியமே இல்லை. ஏனெனில் எல்லார் சொல்வதும் எல்லார் வாழ்க்கையிலும் அப்படியே பலித்து விடுகிறதா என்ன? அப்படி அவர்கள் வார்த்தையை விட்ட உடனே அப்படியே பலிக்கக்கூடிய அளவிற்கு இங்கு யாரும் உத்தமர்களும் கிடையாது, நல்லவர்களும் கிடையாது என்பதை உணர்ந்து கொண்டு உன் மனசாட்சிக்கும் உன் இறைவனுக்கும் மட்டும் நேர்மையான சத்தியமான வழியில் நடந்தால் போதும். உன்னுடைய ராமபிரானை மீறி உன் வாழ்வில் தவறாக எதுவும் நடக்காது. நான் திட்டமிட்டபடியே உனக்கான விஷயங்களை மிக சிறப்பாய் நான் நடத்தி காட்டுவேன். இந்த உலகமே உன்னை போல்தான், எதுவுமே மாறவில்லையே என்று யோசிக்காதே. முதலில் நீ மாறினாலே உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களும் உலகமும் தானாகவே மாறிவிடும். கவலைகளையும் கஷ்டங்களையும் மட்டுமே அனுபவித்த உன் வாழ்வில் இப்பொழுது வெற்றிகளையும் சந்தோஷங்களையும் பெறும்படி உனக்கான இனிப்பான விஷயங்களை நான் நடத்தி கொடுக்க முடிவெடுத்து விட்டேன். கெட்டதை ஒதுக்கி தள்ளிவிட்டு நல்லதை எதிர்கொண்டு வாழ ஆரம்பி. இனி உன் வாழ்வில் நடப்பதெல்லாம் நல்லதாகவும் நன்மைகளாகவும் இருக்கும்படி உன்னுடைய ராமபிரான் நான் செய்வேன். உன்னுடைய நல்ல குணங்களுக்காக நான் எப்பொழுதும் பெருமிதப்பட்டு கொண்டுதான் இருக்கிறேன். இனி உன் வாழ்க்கையை நினைத்து நீ சந்தோஷப்படக்கூடிய வகையிலும் பெருமிதப்படக்கூடிய வகையிலும் எல்லா விஷயங்களையும் இனி நான் சிறப்பாய் செய்து முடிப்பேன். ஓம் ஸ்ரீ ராம ஜெயம். நன்றி.